வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து சிந்து சமவெளியோட முக்கியமான கேள்வி பதில்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த கேள்வி பதில் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். அதை வந்து பார்த்துட்டு வந்து கேள்வி பதில்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தை சேர்ந்தது? ஆன்சர் என்ன? கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு ஆயிரத்தி எழுநூறு. செகண்ட் பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் எங்கு தோன்றியது? சிந்து நதிக்கரையோர பகுதிகளில். அதாவது சிந்து நதிக்கரை பக்கத்தில் வாழ்ந்த மக்கள் தான் அந்த நாகரிகத்தை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் அந்த நாகரிகத்துக்கு பேர் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு பேர் வந்தது. அதுதான் அதுதான் அதோட மீனிங். தேர்டு பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு எப்போ கண்டுபிடிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சா? தயாராம் சகினி அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சாரு. கீழே இருக்கு பாருங்க அந்த கொஷின், சிந்து சமவெளி நாகரிகத்தை கண்டுபிடித்தவர் யார்? தயாராம் சகினி அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சார். சரியா? ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள், முதல் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் எது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச நகரம் என்ன? ஹரப்பா அப்படின்ற பிளேஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. சிக்ஸ்த்து, மிகப்பெரிய நகரம் எது? பதில் என்ன? Mohenjo-daro. Mohenjo-daro அப்படின்னா என்ன? மவுண்ட் ஆஃப் the dead. சரியா? அதுதான் ரொம்ப பெரிய மக் அதுதான் ரொம்ப பெரிய நகரம் Mohenjo-daro அப்படின்றது தான். சிந்து சமவெளி நாகரிகம் எந்த வகை நாகரிகம்? எந்த வகை நாகரிகம்? நகர நாகரிகம், அர்பன் சிவிலைசேஷன். அது ஒரு நகர வாழ்க்கை. Mohenjo-daro எங்கு அமைந்துள்ளது? இப்போ உள்ள காலகட்டத்தில் எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருக்குது. Mohenjo-daro எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் இருந்தது. நைன்த்து பாருங்கள், ஹரப்பா எந்த நாட்டில் உள்ளது? ஹரப்பாவும் எங்கே இருக்குது? பாகிஸ்தான். அப்போ Mohenjo-daro ஹரப்பா எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்குது. இது வந்து ஆன்சர் பண்ண தெரியணும். டென்த்து, Mohenjo-daro என்ற சொல்லின் பொருள் என்ன? இப்போ தான் சொன்னேன், Mohenjo-daro அப்படின்னா என்ன? மவுண்ட் ஆஃப் the dead. அப்போனா என்ன? இறந்தவர்களின் மேடு அப்படின்னு அர்த்தம். சரியா? லெவன்த், சிந்து நகரங்கள் எவ்வாறு அமைந்திருந்தன? திட்டமிட்ட நகர அமைப்புடன், அதாவது கிரிட் பேட்டர்ன், அதோட அதாவது திட்டமிட்டு அழகாக கட்டியிருப்பாங்க. அதுதான் சிந்து நாகரிகம். சரியா? அப்போவே அந்த காலத்திலேயே அந்த ஏரியா, ஸ்ட்ரீட்டு அதெல்லாமே ஒரு அதாவது கரெக்டான ஒரு இதுவில் கிரிட் பேட்டர்ன், ஒரு பேட்டர்னை ஃபோக்கஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க கிரிட் பேட்டர்ன். நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த அதை அந்த கதையை படிச்சுட்டு வந்துட்டு இதை படிச்சிங்க அப்படின்னா இந்துஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரியும் உங்களுக்கு. அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இதை படிங்க. சரியா? நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணிடலாம், மக்கப் படிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸாமுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு அடுத்த எக்ஸாமுக்கு மறந்துடும். லைஃப் லாங் ஞாபகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த கதையை, ஸ்டோரியை வந்து ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. டுவெல்த்து பாருங்கள், கட்டிடங்கள் எந்த பொருளால் கட்டப்பட்டன? எந்த பொருளை வச்சு அவங்க வந்து அந்த பில்டிங்லாம் பில்ட் பண்ணாங்க? சுட்ட செங்கல், பேர்ன்ட் பிரிக்ஸ், அதை வச்சு தான் கட்டினாங்க. பெரிய குளம், கிரேட் பாத் எங்கு அமைந்துள்ளது? நம்ம ஸ்டோரி படிக்கும் போதே பார்த்தோம், Mohenjo-daro அப்படின்ற இடத்துல தான் கிரேட் பாத் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது.
ஃபோர்டீன்த், பெரிய குளத்தின் பயன்பாடு என்ன? அந்த பெரிய குளம் எதுக்கு வச்சுருந்தாங்க? மத சடங்குகள் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. பதினஞ்சு, முக்கிய தொழில் எது? முக்கிய தொழிலாக அவங்களுக்கு எது இருந்தது அப்படின்னா விவசாயம் அப்படின்றது தான் இருந்தது. முக்கிய பயிர்கள் கோதுமை, பார்லி, அதுதான் வந்து முதன்மை பயிர்கள். முதன்மையை வந்து பார்லி தான் சொல்லுவாங்க, சரியா? அப்புறம் கோதுமை, பார்லி, அதுதான் முக்கிய பயிர்கள். பருத்தி பயிரிட்ட முதல் நாகரிகம் எது? பருத்தி அப்படின்னா என்ன? காட்டன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டனை வந்து விதைச்ச நாகரிகம் எது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம். வாணிபம் நடந்து நட நடந்ததற்கான ஆதாரம் என்ன? முத்திரைகள், சீல்ஸ். சீல்ஸ் கண்டுபிடிச்சாங்க அந்த ஆராய்ச்சியில். அப்போ தான் வந்து அவங்க வந்து வணிகமும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சுது. வணிகம் வந்து யார் கூட வச்சுருந்தாங்க? மெசப்பொட்டோமியா அப்படின்ற கண்ட்ரி கூட வச்சுருந்தாங்க. இப்போ தான் சொன்னேன், இங்கே பாருங்கள், மெசப்பொட்டோமியா அப்படின்ற கண்ட்ரி கூட தான் வந்து வணிகம் செய்தனர். அந்த ஸ்டோரியிலே நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அதை படிச்சிருந்தா. டுவெண்ட்டி ஒன் பாருங்கள், பசுபதி முத்திரை எதை காட்டுகிறது? பசுபதி அப்படின்னா சிவன், சரியா? அப்போது வந்து பசுபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிவ வழிபாட்டின் ஆரம்பம். அந்த சீல்ஸில் வந்து அந்த சிவனோட முத்திரை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கோயில் கிடையாது, அதை நோட் பண்ணிக்கோங்க. சிலை வழிபாடு மட்டும்தான் இருந்தது சிந்து சமவெளி நாகரிகத்தில். சிந்து எழுத்து எப்படி உள்ளது? பட எழுத்து அப்படின்னா பிக்டோகிராஃபிக் ஸ்கிரிப்ட் அப்படின்னா என்னென்னா ஒரு படம் மாதிரி இருக்கும் அந்த எழுத்து, அதை வச்சு தான் நம்ம வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும், சரியா? இப்போல்லாம் நம்ம எழுதுகிறோம்ல ஆ ஆ அப்படின்னு, அப்போல்லாம் அப்போல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஒரு பட படம் மாதிரி தான் இருக்கும் அந்த எழுத்து, அதை வச்சு நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். இன்னும் என்னென்னா அந்த எழுத்தை வந்து நம்ம இன்னுமே வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து எழுத்து வாசிக்க முடியாததற்கு காரணம் இன்னும் முழுமையாக விளக்கவில்லை. அதாவது இன்னுமே நம்மளால் அதை வந்து அந்த எழுத்து நம்மளுக்கு வந்து விளங்கலை, அதனால தான். துறைமுக நகரம் எது? லோத்தல். போர்ட் எங்கே கண்டுபிடிச்சாங்க? லோத்தலில் இருந்தது. தீ வேதிகள் காணப்பட்ட இடம் எது? கலிபங்கன். கலிபங்கன் எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. மிகப்பெரிய தானிய களஞ்சியம் கிரானரி எங்கே கண்டுபிடிச்சாங்க? ஹரப்பாவில் கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு சொல்லணும் அப்படின்னா அந்த வீடியோ பாருங்கள், அதில் வந்து நிறைய கொஷின்ஸ் இருக்குது. புக் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இந்தூஸ் வேலி சிவிலைசேஷனை பொறுத்த வரைக்கும் டவுட்டே வரக்கூடாது, கண்டிப்பாக ஒரு ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷனில் இல்லைனா வந்து என்னோடய பேஜில் போய் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும், அந்த வீடியோ பாருங்கள். நிறைய கொஷின்ஸ் இருக்குது. லோத்தல் எங்கே இருக்குது, கலிபங்கன் அதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா அப்படின்றதும் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். போய் செக் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த எம்ஸ்கியூ இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் படிச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்தூஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வரக்கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.